ஒரு எக்ஸாம் இதுக்கு வந்து அல்லாஹ் வந்து வார்னிங் கொடுக்குறான் பாரு. உங்கள் பெற்றோரும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் சகோதரர்களும் உங்கள் வாழ்க்கை துணைவியரும் உங்களின் குடும்பத்தாரும். இது ஃபேமிலியில மனித உருவங்கள்ல அஞ்சு வகை. இது எல்லாமே இங்க தான். பெற்றோர், பிள்ளைகள், குடும்ப சகோதரர்கள், வாழ்க்கை துணைவியர், உங்களின் குடும்பத்தார், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு கூட்டம் இதுல வந்துடும். நீங்கள் திரட்டிய செல்வங்களும் எது? அது முன்னாடி எல்லாம் லிஸ்ட் போட்டான்ல, இந்த குதிரை, வெள்ளி, நிலம், வீடு. அது நீங்கள் நட்டத்தை அஞ்சுகிற வியாபாரம். நீங்க வியாபாரம், வியாபாரத்திலையும் பல பிசினஸ் இருக்கும். அதுல ஒரு பிசினஸ் ரொம்ப பிடித்தமா இருக்கும். நாலு கடை இருக்கும். அதுல ஒரு நல்லா ஒரு கடை ஒன்று வச்சிருப்போம். எதுல வேணாலும் நஷ்டம் வந்துடும், அந்த கடை மட்டும் நஷ்டமே ஆயிடக்கூடாதுன்னு கணக்கு வச்சிருப்போம். அப்ப அந்த கடையை தூக்கு அப்படிங்கிற அந்த கடையை செலக்ட் பண்ணிக்கோ. மீதி ரெண்டு ஒப்புக்கு சப்பு வச்சிருக்கேன், எனக்கே தெரியும். இந்த மெயின் கடை வச்சிருக்கல அந்த கடை, அதை சொல்றேன் அப்படிங்கிறான். சும்மா வச்சிருக்கிற கடையில மெயினா வச்சிருக்கல அந்த கடை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புகிற வசிப்பிடங்களும், ஏதோ சும்மா அந்த ரெஸ்ட் ஹவுஸ் எடுத்து போட்டுருக்கீங்களா, அது இல்ல, மெயின் ஹவுஸ் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்களா அந்த விஷயம். அல்லாவை விட, அவனது தூதரை விட, அவன் பாதையில் பாடுபடுவதை விட உங்களுக்கு அதிக விருப்பமானவையாக ஆகிவிட்டால், அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலு, அல்லாஹ்வுடைய பாதையில் கான்ட்ரிபியூஷன். இது என்ன? அல்லாஹ் இபாதத்து, அல்லாஹ்வுடைய ரசூல் சுன்னத் இதாத்து, முடிஞ்சு போச்சு. இது என்ன மூணாவது? அல்லாஹ்வுடைய பாதையில கான்ட்ரிபியூஷன், பாடுபடுவதை விட அதிக விருப்பமா இருக்கிறதா எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, யார் சொல்றா? கஞ்சாடை கண்டுபிடிக்கிறவன், மனசுல ஒளிச்சு வச்சா கண்டுபிடிக்கிறவன். இல்ல இல்ல, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல இல்ல, அது எனக்கு விருப்பமெல்லாம் இல்ல இல்ல, ஆனா பத்து மணி நேரம் அங்க உழைக்கிறேன்ல, எனக்கு அதுல விருப்பம்லாம் பெருசா இல்ல இல்ல, நீ நினைக்கிற மாதிரி அதெல்லாம் விருப்பம் இல்ல. பார், உனக்காக என்ன செஞ்சிருக்கேன், எனக்கு சரி, எனக்காக நீ என்ன செஞ்ச? ஒன்றும் செய்யல. என்ன செஞ்சிருக்க? அதான் இந்த இது கருணாநிதி மாதிரி சட்டசபையில சீட் இல்ல, உள்ளத்துல அது நெஞ்சில இடம். இந்த இந்த எலெக்ஷன்ல வந்து நெஞ்சில மட்டும் தான், இதுல இல்ல. சட்டசபையில வந்து தேர்தல் சீட்டு கொடுக்கல, நெஞ்சில இடம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு வரல. அந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான், ஆகிவிட்டால் அல்லாஹ் தனது கட்டளையை பிறக்கும் பிறப்பிக்கும் வரை காத்திருங்க. அல்லாஹ் சொல்றான், நீ நஷ்டவாளி உட்காந்துக்கோ, உன் தவணைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வரைக்கும் வாழ்ந்து தொலை. உனக்கு தீர்ப்பு இப்பவே சொல்லிட்டேன், நீ நீ அவுட்டு. இந்த மூணை விட அஞ்சு டாப் எட்டு கொண்டாந்து வச்சிட்டீங்கன்னா, எது மூணு பிளஸ் எட்டு, அல்லாஹ் ரசூலு பிளஸ் அல்லாஹ்வுடைய பாதையில ஒர்க்கு, இந்த மூணை விட அந்த மேல போட்ட அந்த எட்டு உனக்கு பெருசாயிடுச்சுன்னா எது பெருசானாலும் அவன் உன்னை விட மாட்டேங்கிறான். பெற்றோருக்காக நீ என் வேலையை விட்டாலும் காலி, குழந்தைக்காக என் வேலையை விட்டாலும் காலி, அண்ணன் சொல்றான் தம்பி சொல்றான் விட்டாலும் காலி, பொண்டாட்டி முகப்பத்துல நீ வேலை செய்யலனாலும் காலி, எல்லாத்த விட அந்த மெயின் பிரான்ச் ஒன்று இருக்கு பாரு, அது அதை விட நீ என் வேலையை விட்டினாலும் காலி, அந்த வீடு கட்டி வச்சிருக்கீங்களா அதை விட என் வேலையை விட்டாலும் நீ காலி. உனக்கு தீர்ப்பு நான் சொல்லிட்டேன், தவணை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு வா மாவன, அதுக்கப்புறம் உன்னை எப்படி கவனிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. அது தீர்ப்பு முடிஞ்சிருச்சு, கட்டளை பிறப்பிக்கும் வரை காத்திருங்க. இல்லையா அந்த மவுத்து மலக்குல் மவுத்து வருவார்ல, அது வரைக்கும் மட்டும் நீ வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் அவன் உனக்கு என்ன பிரின்னு மட்டும் பாரு. குற்றம் புரியும் கூட்டத்தாக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான். அதுக்கப்புறம் உள்ளத்துல நல்ல விஷயம் நுழையாது. பயான்கள் பேசும் கேட்டுட்டே இருப்போம், எந்த ரியாக்ஷனுமே இருக்காது. இது ஒரு நேரம் எனக்கு நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில நம்ம வைஃப் எங்க நோக்கி போயிருச்சோ அதோட முடிஞ்சு போச்சு. நேற்று உட்காந்து இதை உனக்கு மைண்ட்ல ஒரு தடவை ஞாபகப்படுத்திட்டேன்னா புரிஞ்சிருச்சுல, அது ரைட்டு. திங்கக்கிழமை வழக்கமான வேலை தானே செஞ்சா, அப்ப நீ சாப்பிட. திங்கக்கிழமை போய் நார்மல் வேலை தான் பார்த்த நீ நீ அவுட்டு போ. இதுக்கப்புறம் நீ உனக்கு உனக்கு அப்புறம் இதுக்கப்புறம் உனக்கு பயம் உனக்கு புரியாது. குற்றம் புரியும் கூட்டத்திற்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான். இன்னைக்கு.